அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணிமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால ஜமாதுல் அவ்வல் மாதத்திலே 21வது ராவு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் மிகப்பெரிய கிருபையா நமக்கு எல்லோருக்கும் இஸ்லாத்தை தந்து, ஈமானை தந்து, நல்லா அமல் செய்யக்கூடிய ஆரோக்கியமான வாழ்க்கை தந்தான எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு நல்ல நண்பர்கள் சாதனை என்ற தலைப்பங்கியில் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நாம் ஏராளமான மக்கள் துவா செய்ய சொன்ன அனைவருடைய துவாக்களும் அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா அமலும் சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹில்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜ்அல் லஹு இவஜா. ஸதகல்லாஹுல் அலீம். وقال نبينا صلى الله عليه وسلم من أراد الله به خيرا يرزقه قليلا صالحا أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால நல்ல நண்பர்களுடைய சாதனை என்ற தலைப்பிங்கே நம்ம பேச இருக்கிறோம். அல்லாஹ் நல்ல நண்பர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம கற்றுத்தருகின்றார்கள். மன் அராதல்லாஹு பிஹி ஹைரா, அல்லாஹ் ஒருத்தருக்கு நலவை நாடிவிட்டான்னு சொன்னா ருசுகுஹு கலீலன் சாலிஹா, அவனுக்கு நல்ல நண்பனை கொடுத்து விடுவான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார். நண்பர்கள் என்று சொன்னால் நல்ல விஷயத்தின் பக்கம் ஆர்வம் ஊட்டி கொண்டே இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய நினைவிலிருந்து அப்படியே செல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய சிந்தனை ஊட்டி கொண்டே இருப்பார். என்ன சொல்லுவார்? பொய் சொல்லக்கூடிய நேரத்தில் பொய் சொல்லக்கூடாது, இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயல், மலக்கம் நம்ம பக்கத்தில் வரமாட்டாங்க, நம்முடைய தேவைகள்லாம் வெற்றி வராது என்று நினைவு கொடுத்து கொண்டே இருப்பார். தொழுகை நேரத்தில் தொழுகை நேரம் வந்து விட்டது, பாங்கு சொல்லிவிட்டு பள்ளிக்கு போகலாம். இப்படி அல்லாஹுடைய சிந்தனை, அல்லாஹுடைய நினைவாற்றல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தான வழிமுறைகளை நடக்கக்கூடிய நல்ல ஒரு வழிமுறையை காமித்து கொண்டே இருப்பார். அவர் தான் நல்ல நண்பர்கள். அந்த நண்பர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா நகரத்திலே அனைத்து நண்பர்களும் அல் அமீன் அஸ் சாதிக் என்று சொல்லி அழகான முறையிலே வாழ்ந்து அந்த நண்பர்கள் சொன்னால் யார் என்று அழகான ஒரு வழிமுறையை, ஒரு நட்பை காமித்தந்தாங்க.
கெட்ட மனிதர்கள் சொன்னால் அவங்க என்ன, பிறக்கின்ற பொழுது தண்ணி அடிச்சுட்டா வர்றாங்க, பிறக்கின்ற பொழுது பொய் சொல்லிட்டா வர்றாங்க, பிறக்கின்ற பொழுது கெட்ட செயல்கள் திருடிட்டா வர்றாங்க. இல்லை, அந்த நல்லா இருக்கிறார்கள். வீட்டில் இருக்கின்ற பொழுது 5 வயசு 10 வயசு நல்லா இருக்கிறாங்க. வெளியில போகிறாங்க, கெட்ட சகவாசம், ஃப்ரெண்டோட சேர்கின்றார்கள், அவன் புகைப்பிடிக்கிறவங்க மாறிவிடுகிறார். இன்னும் சிலர்கள் தண்ணி அடிக்கக்கூடியவங்களாக மாறிவிடுகின்றார்கள். இன்னும் சில படம் பார்க்கக்கூடியவங்களாக மாறிவிடுகின்றார்கள், ரவுடிகளாக மாறிவிடுகின்றார்கள், திருடர்களாக கொள்ளையர்களாக மாறிவிடுகின்றார்கள். இது யார் மூலியமாக மாறுகிறார் சொன்னால் கெட்ட சகவாசம், கெட்ட நண்பர்கள். ஆனால் நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நண்பர்கள், தோழர்கள், நபி அவங்களுடைய வாழ்க்கை அங்கே மக்கா நகரத்திலே எல்லோரும் அல் அமீன் உண்மையாளர், அஸ்ஸாதிக்கு உண்மையாளர், அல் அமீன் நம்பிக்கைக்குரியவர் என்று எல்லோரும் புகழக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கை எல்லோரும் பிரியமாக நல்ல ஒரு வாழ்க்கை தேர்ந்தெடுத்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை போன்று அந்த நல்ல நண்பர்களை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை எல்லோரும் அதை அவங்க அங்கீகரித்தாங்க. முகமது நபி சொன்னாங்கன்னு சொன்னால் அதை அப்படியே கேட்டுக்கொள்வாங்க. அவர் பொய் சொல்ல மாட்டார். அவர் உண்மையான நண்பராக இருக்கிறார், நல்ல மனிதராக இருக்கிறார். மக்காவிலேயே அவர் மாதிரி ஒரு நம்பிக்கைக்குரியவர் எவருமே இல்லை, உலகத்திலே வாழல என்று எல்லோரும் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் எல்லோரும் நபி அவங்களுடைய வாழ்க்கை பொருந்தி கொண்டாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நல்ல நண்பர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வெற்றியை கொடுக்கின்றான். சூரத்து கௌஃபில் நம்ம ஜுமா அன்னைக்கு கௌஃபு சூறாக்களை ஓதணும்னு சொன்னால், கௌஃபுன்னு சொன்னால் கௌஃபு வாசிகள், குகைவாசிகள், அவர்கள் இளைஞர்களாக இருந்தாங்க, நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. கெட்ட அரசர், கொடுங்கோல அரசருடைய அந்த கெட்ட சூழ்ச்சியிலிருந்து அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, மறைந்து குகைக்குள்ளே போய் அடைக்கலம் தேடினாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இளைஞர்களுக்கு, சத்தியமான உண்மையான இளைஞர்களுக்கு அல்லாஹ் முழு வெற்றியை கொடுத்தான். தூங்க வைத்து அவங்களுடைய அந்த கெட்ட அரசருடைய சகவாசத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு செய்தான். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை போன்றுதான் இன்று உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம அமெரிக்காவுடைய தேர்தலுடைய நிலைமையை நாம் எல்லாம் அறிகிறோம். அமெரிக்காவுடைய மிகப்பெரிய சிட்டி நியூயார்க்கு தேர்தலில் அமெரிக்காவில் மிகப்பெரிய சிட்டியான இஸ்லாமிய இளைஞர் சுஹரான் மம்தானி, சுஹ்ரானா மம்தானி என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய ஒரு இளைஞர், 34 வயசுள்ள இளைஞர் தான் அவங்க இளைஞர் வெற்றி பெற்றிருக்கிறார். உலகமே ஆச்சரியமாக பார்க்கிறது. அதாவது அந்த உலகம் அமெரிக்கா நியூயார்க் என்று சொன்னாலே மிக பரபரப்பான சிட்டி, உலகத்திலே மிகப்பெரிய சிட்டி. அந்த மிகப்பெரிய அந்த பரபரப்பான சிட்டியில் ஒரு சாதாரண 34 ஒரு இளைஞர், சுஹரானா மம்தானி என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய ஒரு இளைஞர் என்ன செய்கிறார், மேயரா பதவிக்கு போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார்.
அந்த வெற்றி பெற்ற உடனே ட்ரம்மும் மோடி போன்றவர்கள் எல்லாம் வேக வகைராக்கள் எல்லாம் அலறுகின்றார்கள். இது யார் இந்த மமதாஜி, இந்த யார் இந்த மமதானி, சுஹரானா மமதானி என்று சொல்லக்கூடிய ஒரு விகப்பான உலகமே ஒரு சோசியல் மீடியாக்களில், அதாவது சோசியல் மீடியாக்களில் பரவலான முறையில் பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேச்சாக இன்று உலகமெங்கும் பேசக்கூடிய ஒரு பேச்சாக இருந்து கொண்டிருக்குன்னு சொன்னால், அவங்களுடைய அந்த நண்பர்கள், அந்த இளைஞர்களுடைய மிகப்பெரிய துடுப்பான அவங்க வாழ்க்கை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செஞ்சாங்க அது மாதிரி அந்த நியூயார்க்கு அந்த அந்த சிட்டியிலேயே எல்லா இளைஞருக்கும் மத்தியிலேயும் மிகப்பெரிய துடிப்பான ஒரு வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க, நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தாங்க. என்ன வேலை செஞ்சாலும் அவங்க போகக்கூடியவங்க இருந்தாங்க. அழகான முறையிலே நான் ஒரு இஸ்லாமிய இளைஞன், நான் ஒரு இஸ்லாமிய இளைஞன் என்று சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும் என்ன உதவி செய்யக்கூடியவனமோ என்ன பிரச்சனையோ அதுக்கு வந்தெல்லாம் அவங்க நம்பிக்கைக்குரிய உண்மை பேசக்கூடியவர்களாக அழகான முறையில் நடந்தார். எப்படி நடந்தார்? நல்ல கெட்ட நண்பர் என்று சொன்னால் பொய் சொல்லுவார், அதாவது பொய் சொல்லுவார், அது மாதிரி பொய் சொன்னதுக்கு மாற்றமாக நடப்பார், சொன்னதுக்கு மாற்றமாக ரகசியத்தை பாதுகாக்க மாட்டார். அது மாதிரி கெட்ட நண்பர் என்று சொன்னால் என்ன செய்வார்? தேவை கூப்பிட்டா வரமாட்டார். கெட்ட மனிதர்னு சொன்னால் நாலாவது பயனை சொல்கின்றார்கள், அவனுடைய தேவைக்கு மட்டும் கூப்பிடுவாங்க, சுயநலத்துக்கு மட்டும் கூப்பிடுவாங்க. அவனுக்கு ஏதாவது தேவைப்படுது, ஏதோ ஒரு காரியம் ஆகணும் என்று சொன்னால் அதுக்கு மட்டும் கூப்பிடுவாங்க. மற்றவங்க கூப்பிடும்போது இவங்க போக மாட்டாங்க. அப்புறம் குறை சொல்லிட்டு அஞ்சாவது சொல்கின்றார்கள், குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். இவன் தான் கெட்ட மனிதர், கெட்ட நண்பர்கள். ஆனால் அந்த சுஹரானா மம்தானி என்று சொல்லக்கூடிய நியூயார்க்கிலே இஸ்லாமிய இளைஞர், 34 வயசுள்ள ஒரு இளைஞர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நான் ஒரு முஸ்லீம் இஸ்லாமியன்னு சொல்லி அந்த நபி அவங்களுடைய தலைவர் அவங்களை மாறி நல்ல சூழ்ந்து வேலை செய்யும் காரணமாக அந்த அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய தேர்தலில் 74 பேர் போட்டியிட்ட இஸ்லாமிய இளைஞர்கள் போட்டியிட்டு 38 பேர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இதான் மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாக உலகம் உற்று நோக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய இந்த நியூயார்க்கு தேர்தல், அமெரிக்க தேர்தல் எல்லோத்தையும் கதிகலங்க வைத்திருக்கிறது சகோதரர்களே. காரணம் என்னன்னு சொன்னால் அந்த நண்பர்களுடைய சகவாசம், நண்பர்களுடைய அவங்களுடைய ஒற்றுமை, அவங்களுடைய வெற்றி, இது நமது உயிருக்கும் மேலான கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அழகான முன்மாதிரியாக அவங்க எடுத்துக்கொண்டாங்க. நம்ம இஸ்லாமியர்கள்னு சொன்னால் அழகான ஒரு தலைவர் இருக்கிறார். உலகத்துக்கு எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத் தலைவராக அவங்க வாழ்ந்து காட்டக்கூடிய அந்த வாழ்க்கையை எடுத்து அவங்க வாழ்ந்து காட்டினார். அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். அழகான குர்ஆன் ஷரீஃப் நமக்கு வாழ்க்கையிலே கிடைத்திருக்கிறது. அது நம்ம அதை படித்து அது மாதிரி வாழ்ந்தால் நம்ம உலகத்தையே ஆளலாம் என்ற மிகப்பெரிய அற்புதமான நண்பர்கள் சேர்ந்து அவங்க முயற்சி எடுத்ததன் காரணமாக மிகப்பெரிய சாதனை படைத்துள்ளார்கள். நல்ல நண்பர்கள், நண்பர்களுடைய சாதனைகள்.
மிகப்பெரிய வெற்றி அவங்க வென்றிருக்கின்றார்கள். நம்ம அமெரிக்காவிலே நியூயார்க்கிலே மிகப்பெரிய மேயராக மமதானி என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய இளைஞர் போட்டிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது மாதிரி உலகம் எங்கும் இஸ்லாமிய இளைஞர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை போன்று, குர்ஆன் ஷரீஃப் வாழ்க்கை போன்று நம்மெல்லாம் நமக்கு மிகப்பெரிய வாழ்க்கை தந்த நமது இஸ்லாமிய சமுதாய மக்கள் இளைஞர்கள் கெட்ட வழியிலே செல்லாமல், கெட்ட சகவாசம் பக்கம் செல்லாமல், கெட்டவர்களுடைய சகவாசம் செல்லாமல், மது அருந்தாமல், பொய் சொல்லாமல், கெட்ட மனிதனுடைய செல்லாமல், இளைஞர்களெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அவங்க இளைஞராக இருக்கின்ற பொழுது உலகத்தை கட்டி பாதுகாத்து இஸ்லாமிய உலக தலைவராக திகழ்ந்தார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைத்த குர்ஆன் ஷரீஃப் எப்படி நமக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டி அல்லாஹ் தந்தானோ அதையெல்லாம் பின்பற்றி அனைத்து உலகத்திலேயும் இஸ்லாமிய இளைஞர்கள் நினைத்தால் அவங்க இஸ்லாமிய ஆட்சியை அமைக்கலாம் என்ப ஒரு முன்மாதிரியாக அமெரிக்காவிலே ஒரு நிறைய ஒரு நல்ல ஒரு படிப்பனை தந்த அமெரிக்கா வெற்றி பெற்ற இளைஞர்களுடைய நண்பர்களுடைய சாதனை மிகப்பெரிய வரலாறு படைத்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது மிகப்பெரிய பாடமாக எடுத்துக்கொண்டு இஸ்லாமிய இந்தியாவுடைய இளைஞர்கள் உலகத்துடைய எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு நல்ல ஒரு வாழ்க்கை, இஸ்லாமிய ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் இஸ்லாமிய இளைஞர்களுடைய கைவசத்திலே அவங்க படித்து நல்ல முறையிலே அவங்க அந்த ஆட்சி அதிகாரங்களை அவங்க கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டத்தை இஸ்லாமிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அல்லாஹ் காட்டி தந்தான், நபி அவங்க காட்டி தந்திருக்கின்றார்கள். அந்த உவமையை எடுத்துக்கொண்டு நல்ல முறையிலே நாமெல்லாம் இளைஞர்களெல்லாம் வெற்றி பெற வேண்டும். இம்மை மறுமை வெற்றி பெற்றக்கூடிய நல்ல ஒரு இளைஞர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்று வாழ்ந்து இம்மை மறுமை வெற்றி பெறக்கூடிய மக்களாக நாம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.